ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். நம்ம சேனல் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சில பேருக்கு வந்து இடுப்பு பகுதி மேலே எனக்கு பெயின் இருக்கு, அதாவது தொராசிக் ரீஜன்ல இந்த பார்ட் எனக்கு பெயின் இருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணி ரிலீஸ் பண்ண முடியும்? ஓகேவா? இந்த பார்ட்ல எனக்கு பெயின் இருந்துட்டே இருக்கு, உட்காந்தா பெயின் வருது, சப்போஸ் எழுந்து நடந்தா பெயின் சரியாயிடுது, சப்போஸ் நேரத்தில் படுத்து நான் எழுந்துக்கும் போது பெயின் இருக்கு, ஒரு டேர்னிங் பொசிஷனோ இல்லை வந்து கீழே உட்காந்து எழுந்துக்கும் போது வந்து என்னால் ஊனாம எழுந்துக்க முடியல அப்படின்னு சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த இருக்க மசில்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டிஃபா இருந்தாலோ, மசில் கிராம்ப்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பாடியில வந்து வாட்டர் இன்டேக் வந்து கம்மியா இருந்தாலும், டீஹைட்ரேஷன் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து கிராம்ப் ஆக சான்சஸ் நிறைய இருக்கு. சில பேருக்கு வந்து ஹிப் ரீஜன்ல இருந்து உங்களுக்கு இந்த ரீஜனுக்கு சில பேருக்கு பெயின் வரும். அவங்களுக்கு கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் வந்து நீங்க பண்ணி உங்களுக்கு செக் பண்ண வேண்டியிருக்கும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு இருக்க மசில் பெயின் எப்படி சரி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஸ்ட்ரெச்சஸ் தான். அந்த ஸ்ட்ரெச் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் பெயின் வந்து ஃபுல்லாகவே நல்லா ரெடியூஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேவா? இது ரேடியேட்டிங் பெயின் கிடையாது, இந்த இடுப்பு பகுதி மட்டும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பெயினுக்காக ஒரு ஸ்ட்ரெச்சஸ் தான். ஓகேவா? சிம்பிளான ஸ்ட்ரெச்சஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கொஞ்சம் கால் அகலமா வச்சுக்கோங்க. கையை வந்து இப்படி புல் பண்ணிட்டு பெண்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணுங்க இப்படி. ஓகேவா? இப்போ இந்த சைடு நம்ம பண்ண போறோம். புல் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணிட்டு பெண்ட். இப்படி பண்ணீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மசில்ஸ் இருந்தா வந்து ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 10 to 15 seconds தான் இது பண்ண போறீங்க. இது பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இங்க இருக்க மசில் பெயின் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான பேசிக் ஸ்ட்ரெச்சஸ் தான் இருக்குது. அதாவது பேக் பெயின் இருக்கக்கூடிய மசில் ஸ்ட்ரெச்சஸ் எப்படி பண்ணணும், என்னென்ன பொசிஷன்ல பண்ணணும், எப்படிலாம் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பியா இருங்க, ஹெல்த்தியா இருங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.